பொதுக்காலத்தினுடைய முதலாவது வாரத்திலே வருகின்ற வெள்ளிக்கிழமையாக இன்றைக்கு நமக்கு விடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது நாம் வாசிக்க கேட்போம்.
எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 4, அருள் வசனங்கள் 1 முதல் 5, மேலும் 11. சகோதர சகோதரிகளே, கடவுள் தரும் ஓய்வை பெறுவது பற்றி அவர் அளித்த வாக்குறுதி இன்னும் நிலைத்திருப்பதால் உங்களுள் எவரேனும் அதை அடைய தவறிவிடக்கூடாது என எண்ணுகிறேன். இது குறித்து நாம் கவனமாய் இருப்போமாக. ஏனெனில் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது போலவே நமக்கும் நற்செய்தி அறிவிக்கப்பட்டது. ஆயினும் அவர்கள் கேட்ட செய்தி அவர்களுக்கு பயனளிக்கவில்லை. ஏனெனில் கேட்டவர்கள் அச்செய்தியை நம்பிக்கையோடு கேட்கவில்லை. இந்த ஓய்வை பெறுகிறவர்கள் நம்பிக்கையுடன் இருக்கும் நாமே. இதை குறித்தே நான் சினமுற்று நான் அளிக்கும் இளைப்பாற்றியின் நாட்டிற்குள் நுழையவே மாட்டார்கள் என்று ஆணையிட்டு கூறினேன் என எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. எனினும் உலகம் தோன்றிய காலத்திலேயே கடவுளுடைய வேலைகள் முடிந்துவிட்டன. ஏனெனில் மறைநூலில் ஓரிடத்தில் 7ஆம் நாள் பற்றி கடவுள் தாம் செய்த வேலைகள் அனைத்தையும் நிறைவு பெறச் செய்து 7ஆம் நாளில் ஓய்ந்திருந்தார் என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் மேற்சொன்ன சொற்றொடரில் அவர்கள் நான் அளிக்கும் இளைப்பாற்றியின் நாட்டிற்குள் நுழையவே மாட்டார்கள் என்றிருக்கிறது. ஆதலால் கீழ்ப்படியாதவர்களின் மாதிரியை பின்பற்றி எவரும் வீழ்ச்சியுறாதவாறு அந்த ஓய்வை பெற முழு முயற்சி செய்வோமாக. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 78. இறைவனின் செயல்களை மறவாதீர்கள்.
இறைவனின் செயல்களை மறவாதீர்கள்.
இறைவனின் செயல்களை மறவாதீர்கள்.
இறைவனின் செயல்களை மறவாதீர்கள்.
நாங்கள் கேட்டவை, நாங்கள் அறிந்தவை, எம் மூதாதையர் எமக்கு விரித்துரைத்தவை, இவற்றை உரைப்போம். வரவிருக்கும் தலைமுறைக்கு ஆண்டவரின் புகழ்மிகு வலிமைமிகு செயல்களையும் அவர் ஆற்றிய வியத்தகு செயல்களையும் எடுத்துரைப்போம்.
இறைவனின் செயல்களை மறவாதீர்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா. நம்மிடையே பெரிய இறைவாக்கினர் ஒருவர் தோன்றியிருக்கிறார். கடவுள் தம் மக்களை தேடி வந்திருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க் எழுதிய நற்செய்தி பிரிவு 2, இரண்டாவது பிரிவிலே முதல் 12 வார்த்தைகள். இயேசு மீண்டும் கப்பர்நாம் ஊருக்கு சென்றார். அவர் வீட்டிலே இருக்கின்றார் என்னும் செய்தி பரவிற்று. பலர் வந்து கூடவே வீட்டு வாயிலருகிலும் இடமில்லாமல் போயிற்று. அவர் அவர்களுக்கு இறை வார்த்தையை எடுத்துரைத்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது முடக்குவாதமுற்ற ஒருவரை நால்வர் சுமந்து அவரிடம் கொண்டு வந்தனர். மக்கள் திரண்டிருந்த காரணத்தினால் அவரை இயேசுவுக்கு முன் கொண்டு வர இயலவில்லை. எனவே அவர் இருந்த இடத்திற்கு மேலே வீட்டின் கூரையை உடைத்து திறப்பு உண்டாக்கி முடக்குவாதமுற்றவரை படுக்கையோடு கீழே இறக்கினர். இயேசு அவர்களுடைய நம்பிக்கையை கண்டு முடக்குவாதமுற்றவரிடம், மகனே, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்றார். அங்கே அமர்ந்திருந்த மறைநூல் அறிஞர் சிலர், இவன் ஏன் இப்படி பேசுகின்றான்? இவன் கடவுளை பழிக்கின்றான். கடவுள் ஒருவரே அன்றி பாவங்களை மன்னிக்க யாரால் இயலும் என உள்ளத்திலே எண்ணிக்கொண்டிருந்தனர். உடனே அவர்கள் தமக்குள் இவ்வாறு எண்ணுவதை இயேசு தம்முள் உணர்ந்து அவர்களை நோக்கி, உங்கள் உள்ளங்களில் இவ்வாறு எண்ணுவது ஏன்? முடக்குவாதமுற்ற இவனிடம் உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்பதா? எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்பதா? எது எளிது? மண்ணுலகிலே பாவங்களை மன்னிக்க மானிட மகனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றார். எனவே அவர் முடக்குவாதமுற்றவரை நோக்கி, நான் உனக்கு சொல்கிறேன், நீ எழுந்து உன்னுடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு உனது வீட்டிற்கு போ என்றார். அவரும் எழுந்து உடனே தம்முடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு எல்லாரும் காண வெளியே சென்றார். இதனால் அனைவருமே மலைத்து போய், இதைப் போல நாம் ஒருபோதும் கண்டதில்லையே என கூறி கடவுளை போற்றி புகழ்ந்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, இயலாத நிலையிலே இருக்கின்ற மனிதனை 4 பேர் சுமந்து வருகின்றார்கள் என்பது இன்றைக்கு சொல்லப்பட்ட நற்செய்தி. அந்த 4 பேரும் கொண்டு வந்த அந்த மனிதனை இயேசுவுக்கு முன்பாக நிறுத்த முடியாத அளவுக்கு பெரும் கூட்டம் கூடியிருந்தது. எனவே இவர்கள் கூரை மீது ஏறி கூரையை பிரித்து அந்த மனிதனை இறக்கினார்கள் என்று சொல்லப்படுகிறது. இயலாத மனிதனுக்கு உதவி செய்வது என்பது நம்முடைய இயல்பாக இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் மிக அற்புதமாக கற்றுத்தருகின்றார். இன்றைக்கு நாம் காண்கின்ற ஒரு சில காட்சிகள் என்ன சொல்லித் தருகிறது, என்ன உண்மையை வெளிப்படுத்துகிறது என்று சொன்னால், இயலாது ஒரு மனிதன் துடித்துக் கொண்டிருக்கின்ற பொழுதோ அல்லது ஒரு விபத்தை ஒரு மனிதன் சந்தித்த போதோ இன்றைக்கு புகைப்படங்களை எடுப்பதிலும் செல்ஃபி எடுத்து அதை பிரபலயமாக்க வேண்டும் என்பதிலும் இன்றைக்கு முனைப்பு காட்டுகின்ற ஒரு உலகமாக இந்த உலகம் மாறி போயிருப்பதை நாம் பார்க்கின்றோம். இயலாத நிலையிலே இருக்கின்ற அந்த மனிதனுக்கு முன்பாக இருந்து கொண்டு இவர்கள் புகைப்படங்கள் எடுப்பதும் அவனுடைய அந்த ஈன குரலை, அந்த சப்தத்தை கேட்காதவாறு இவர்களுடைய அதிகாரத்தையும் அல்லது இவர்களுடைய அந்த எண்ணங்களையும் வெளிப்படுத்துகின்ற நிலைப்பாட்டை பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே பரிதாபப்பட வேண்டிய ஒன்றாகத்தான் இந்த உலகம் மாறிப்போய்க் கொண்டிருக்கின்றது என்பதை நாம் பார்க்கின்றோம். புகைப்படம் எடுக்கின்றவனோ அல்லது செல்ஃபி எடுக்கின்ற மனிதர்களோ அந்த விபத்தை சந்தித்த மனிதனைப் போல இவர்களும் கிடப்பார்களேயானால் மற்றவர்கள் இவர்களை பார்த்து புகைப்படம் எடுப்பதை பார்க்கின்ற பொழுது இவர்களது மனம் எவ்வளவு வேதனைப்படும் என்பதனை ஏன் உணராமல் இந்த சமூகம் போகிறது என்பதைத்தான் கேட்டு பார்க்க ஆண்டுடைய பெயரால் உங்களை அன்போடு நான் அழைக்கின்றேன். அன்பிற்கினியவர்களே, இயலாத மாந்தர்களுக்கு நம்முடைய உதவிகளை செய்ய நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அது ஒரு நல்ல அற்புதமான கிறிஸ்தவ பண்பு என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்றைய சமூகத்திலே இயலாத மாந்தர்களுடைய அந்த கூக்குரல் என்பது நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே போய்க் கொண்டிருக்கின்றது. பல வகைகளிலே இயலாத மனிதர்கள் இன்றைக்கு பல நூறு பேர் இருக்கின்றார்கள் நம்மை சுற்றி என்பதுதான் உண்மையும் கூட. நாம் ஒருவேளை சொல்லிக் கொள்ளலாம், நானும் அதே போலத்தானே ஏதோ ஒரு வகையிலே இயலாமல் இருக்கின்றேன், எனவே நான் ஏன் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சில பேர் ஆணவத்தோடு கேட்டு பார்க்கலாம். கிறிஸ்துவிலே அன்பார்ந்தவர்களே, என்னுடைய இயலாமையை நான் மறைத்துவிட்டு மற்ற பிற மாந்தர்களுடைய இயலாமையை கண்டு அவர்களுக்கு நான் பணிவிடை செய்ய முற்படுகின்ற பொழுது ஆண்டவரால் நாம் ஆசீர்வதிக்கப்படுகின்றோம். நம்முடைய இயலாமையை ஆண்டவர் மாற்றுகின்றார் என்பதுதான் உண்மையும் கூட. இதை நாம் இந்த நாளிலே உணர்ந்து கொள்வோமேயானால் உண்மையிலேயே இந்த சமூகம் ஒரு நல்ல அற்புதமான இறை சமூகமாக மாறும் என்பதை உணர்ந்து ஒவ்வொரு நாளும் யாருக்காவது இயலாத நிலையிலே வாழுகின்ற எந்த ஒரு மாந்தருக்காவது ஒரு சிறிய எளிய உதவியை நான் செய்வேன் என்பதை உறுதிப்பாடாக நாம் எடுத்துக்கொள்ள இந்த நாளிலே முற்படுவோம். ஆண்டவர் இயேசு நம் ஒவ்வொருவரையுமே ஆசீர்வதிப்பார். ஆமென்.